பூவெல்லாம் ஓஞ்சு போச்சு சங்குப்பூ செடியில். ஒரு நாளைக்கு நூறு பூ கூட பூக்கும். செடியெல்லாம் காய்ச்சலாக போயிடுச்சு. அதனால் நம்ம இன்றைக்கி இந்த விதையெல்லாம் எடுத்து சேகரித்து அடுத்த சீசனுக்கு போடலாம், வேணுங்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இன்னும் நல்ல வெயில் அடிச்சுன்னா எல்லாம் வெடித்து காணா போயிடும். அதில் ரெண்டு நாளாக மழை வேறு எங்கள் ஊரில். அதனால் இந்த விதையெல்லாம் வெடிச்சிச்சின்னா எல்லாம் அங்கங்கே போயிடும் மழை தண்ணியில். அதனால் கொஞ்சம் மழை விட்டுருக்கையிலேயே இந்த விதையெல்லாம் பறித்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பறிக்கிறோம். கேட்குறவங்களுக்கும் கொடுப்போம் நாங்கள். அது எல்லாம் வெண் வெள்ளை சங்குப்பூ தான். புளு இப்போ தான் புதுசாக வச்சுருக்கோம். அது இனிமே தான் பூக்கணும். இனி அடுத்த குளிர்கால சீசனுக்கு தான் பூக்கும். சங்குப்பூ செடி குளிர்காலத்தில் தான் பூக்குது, வெயில் காலத்தில் அவ்வளோ பூக்க மாட்டேங்குது. நல்ல விதை நிறையவே இருக்குது. அப்பப்போ நம்ம விதைக்காண்டி பூ பறிக்காமல் பறிக்காமல் விட்டுடுவோம். அதெல்லாம் தான் நல்லா முத்தி போய் நல்ல விதையாக இருக்குது. நம்ம விதையெல்லாம் பறிச்சுட்டு செடியை வந்து கொஞ்சம் கட் பண்ணி பண்ணி விடணும். அதனால தான் இப்போ விதைய எடுக்கிறோம். சில காய்கள்லாம் அப்படியே மரத்துலேயே வெடிச்சிருச்சு செடியிலேயே. அதை பார்த்துட்டு தான் இப்போ நம்ம விதை எடுக்கிறோம். உங்கள் யாருக்காவது சங்குப்பூ விதை வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து அதை அனுப்பி விடுவோம். அதுக்கப்புறம் துத்திப்பூ, துத்திக்கீரை பொடி, அது வந்து மூளைச்சூட்டுக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு அந்த மூளைச்சூடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த துத்தி பொடியை வெறும் வயிற்றுல காலையில் ஒரு வெந்நீரில் போட்டு கஷாயமாக குடிக்கலாம். அதையும் நாங்கள் வந்து பவுட்ரு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்பட்டால் சொல்லுங்கள். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே சொன்னால் தான் நம்ம வந்து தயாரிக்க முடியும். ஏன்னா அப்பப்போ தீந்து போயிடும் துத்தி பொடி. நூறு கிராம் இரநூறு கிராம்னு பாக்கெட்டில் விற்போம் நம்ம. தேவைப்பட்டால் சொல்லுங்கள்.
அதே மாதிரி துண்ணூத்து பச்சிலை அதுவும் இருக்குது. அதோட விதையும் நம்ம சேகரிக்கணும். ஏன்னா அந்த கொடி கொஞ்ச நாள்லேயே அந்த செடி வீணாக போயிடும். நம்ம நல்ல விதையை எடுத்து வச்சுக்கிட்டா தான் அடுத்த சீசனுக்கு போட்டு உருவாக்கலாம். எல்லாம் நல்லா முத்தின விதைகள் பாருங்கள். அதுவும் நம்ம இப்போ விதையெல்லாம் எடுக்கணும். துணுத்து பச்சிலை கிட்ட போனாலே ஜம்முன்னு வாசம் அடிக்கும். இதோ இது பக்கத்துலேயே இருக்குது, அதுலேருந்து வாசனை வருது இப்பயே. அந்த விதைகளை சேகரித்து ஜூஸ் போடும்போது அதில் வந்து ஊற வச்சு அதில் போட்டு குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். இந்த சப்ஜா விதைகள்னு சொல்கிறோமே, அது வந்து இதில் தான் எடுக்கிறாங்க, இந்த துண்ணூத்து பச்சிலை செடியில். இதில் விதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதுலேயும் எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் இன்னும் சரியாக பழுக்கலை, அதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. நல்லா காஞ்சி போன விதைகளை தான் எடுக்கணும். அதுலேயே சிலது ரொம்ப வீணாக போச்சு, அதுக்குள்ளே விதையே இல்லை. பார்த்து தான் எல்லாம் சேகரிக்கணும். சங்குப்பூ செடி கூடயே கொஞ்சோண்டு துணுத்து பச்சிலை இருக்குது பாருங்க. இதுதான் துணுத்து பச்சிலைன்னு சொல்கிறது. அதோட பூ பாருங்க, தும்பப்பூ மாதிரியே இருக்கும். லைட்டாக வைலட் கலரில் இருக்கும். தும்பப்பூ வெள்ளை கலரில் இருக்கும், இது வந்து வைலட் கலரில் இருக்குது, லைட் வைலட்டாக. இதுலேயும் இந்த காஞ்ச இதை எடுத்து அதை கசக்கினா நமக்கு விதை கிடைக்கும். இதில் விதையை சேகரிக்கிறது தான் ரொம்ப சிரமம். ஏன்னா அவ்வளோ சின்ன சின்னதாக கீரை விதைகள் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நல்லா ஒரு பேப்பர்லேயோ துணிலேயோ பரத்தி நல்லா கசக்கி எடுத்தோம்னா அதுக்குள்ளேருந்து விதைகள் கொட்டும். ரொம்ப பொடி விதைகள் தான், கீரை விதை மாதிரியே இருக்கும். இதுலேருந்து தான் இந்த சப்ஜா விதைகள் செய்கிறாங்க. கடையிலெல்லாம் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும் நம்ம. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இவ்வளோண்டு தொட்டதுக்கே கையெல்லாம் ஒரே வாசம். இது வந்து சங்குப்பூ செடி கூட இடையில இருக்கிறது. இன்னும் நமக்கு வந்து நிறைய அங்கங்கே இருக்குது பாருங்க, அங்கங்கே இருக்குது. அதுலேருந்தெல்லாம் நம்ம வந்து விதை சேகரிக்கணும்.
இதுக்கு நிறைய இடம்லாம் தேவையில்லை. கொஞ்சம் இடம் இருந்தாலே நீங்கள் பாட்டில் வந்து இந்த சங்குப்பூ, துண்ணூத்து பச்சிலை இதெல்லாமே வளர்க்கலாம். ரொம்ப உரமெல்லாம் கூட போடணும்னு தேவையில்லை. மண் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதில் முளைக்க வச்ச செடியை நட்டு வச்சுட்டு நீங்கள் காய்கறி கழிவு அது இதெல்லாம் அதெல்லாம் கொடுத்தாலே போதும். கிச்சன் வேஸ்ட்டு காய்கறியை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கலந்து பாட்டிலில் வச்சு ஒரு ஸ்ப்ரே மூலமாக அடிச்சிட்டிங்கன்னா அதுவே போதும், நல்லா பூக்கும். இதெல்லாம் நம்ம ரொம்ப மெனக்கெட வேணாம். அதுக்கெல்லாம் இட வசதியும் வேணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அழகாக நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே போட்டுக்கலாம். அது மாதிரி நம்ம முருங்கை பொடி கூட தயாரிக்கலாம். நல்ல கீரை நிறைய துளிராக நல்லா வரும்போது அதை எடுத்து நிழலில் காய வச்சு பொடி பண்ணி அதுவும் பாக்கெட்டில் வச்சு கொடுக்கறது தான். முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத இடத்துலலாம் இதை வந்து ஒரு சூப்பாகவோ இல்லை காலையில் சும்மா வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன், நைட்டில் எடுத்துக்கூடாது முருங்கைக்கீரை பொடி. அது மாதிரி நிறைய பேர் எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கூட இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு இது. அதே மாதிரி தான் இந்த சங்குப்பூ பூ இலை எல்லாமே வந்து மருந்தாக உபயோகப்படுத்தப்படுறதுக்கு ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து பூ வந்து பேக் பண்ணி நம்ம நிழலில் உலர்த்தி பேக் பண்ணி தேவைப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம்.
அப்பப்போ கிளைங்களெல்லாம் கொடியை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம செடியாகவும் வளர்த்துக்கலாம். ஆனால் செடியாக வளர்க்கும் போது பூ எதிர்பார்க்கிற அளவுக்கு இருக்காது. அதே நல்லா கொடி ஓட ஓட உங்களுக்கு வந்து பூ நிறைய கிடைக்கும். பூ நிறைய வேணும்னா நீங்கள் கொடியாக தான் வளர்க்கணும். அது மாதிரி தோட்டத்துக்குள்ளே வந்துட்டாலே சந்தோஷம்தான். பாருங்கள் எவ்வளோ குருவி கத்துது கிச்சு கிச்சு கிச்சுன்னு. தினுசு தினுசாக இருக்குது குருவிங்க. ரெண்டு இன்ச்சிலேருந்து அவ்வளோ பெரிய பறவை வரைக்கும் இருக்குது தோட்டத்துக்குள்ளே. ரொம்ப இனிமையாக பொழுது போகும் தோட்டத்துக்கு வந்துட்டா. எல்லாமே மறந்து போயிடும். எவ்வளோ கவலை இருந்தாலும் இது மாதிரி செடிங்களை வந்து பார்க்கும்போது அதெல்லாமே மறைஞ்சு போயிடும். செடி வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு தான் அதெல்லாம் வந்து புரியும். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி குருவி கத்திட்டு இருக்குதுன்னு. இது மரம் இல்லைங்க, இது வந்து சங்குப்பூ செடி, கொடியாக படரும், மரம் கிடையாது இது. பாம்பு பூச்சிலாம் இருக்காதுங்க. தோட்டம் தினம் தோட்டத்துக்குள்ளே இருக்கிறது, அதனால் பாம்பு பூச்சிலாம் இருக்கு இருக்காது. நீங்கள் உங்களுக்கு ரொம்ப thanks சொன்னதுக்கு. நன்றிங்க, நன்றி நன்றி. நம்ம live க்கு நிறைய பேர் வரதில்லை, ஆனால் ப்ராப்பராக ஒரு டைம் கிடைக்கிறதில்ல நமக்கு live போடுறதுக்கு.
என் பேர் குமுதாங்க. நான் ஒரு சீனியர் சிட்டிசன். எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூரில் தாங்க நாங்கள் இருக்கிறோம். விவசாயம்லாம் பண்ணலிங்க, சும்மா தோட்டத்தில் ஏதாவது கொஞ்சோண்டு செடி வச்சுட்டு அதெல்லாம் பார்ப்போம். நாங்கள் துணி தைக்கிறோம், கடை வச்சு துணி தைக்கிறோங்க. அந்த கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது செடி வளர்க்குறது, அது மாதிரி செய்யறது. விவசாயம் பெருசாக ஒன்றும் பண்ணலைங்க. எங்கள் தோட்டத்தில் கொஞ்சமாக செடி வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் இருக்க செடிகள் தாங்க இது. கொஞ்சம் சங்குப்பூ செடி இருக்கும், அப்புறம் இந்த துணுத்து பச்சிலை இருக்கும், துத்தி செடி நிறைய இருக்கும். அதுக்கு வந்து பராமரிப்பு செலவெல்லாம் ரொம்ப ஒன்றுமே இல்லை, தானாக வளர்ந்துட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷங்க. ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு வயசு இதுதான், ஆனாலும் நான் சொல்கிறேன், நல்ல ந நல்ல நிலைமைக்கு வரணும், மென்மேலும் நல்லா வளரணும், வாழ்க வளமுடன். என்கிட்ட ஆசீர்வாதம் கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசு நிறைஞ்சு சொல்கிறேன். நல்லா இருப்பீங்க தம்பி, நல்லா இருப்பீங்க. உங்ககிட்ட பேசுனது எனக்கு கூட ஒரு ரிலீஃபாக இருக்குது. ரொம்ப நன்றி தம்பி. இதுலேயும் நம்ம கொஞ்சம் விதைகளை சேகரிச்சுக்கலாம். அப்படியே உருவி கூட எடுத்துக்கலாம் இதை, இல்லைன்னா கத்திரியில் கட் பண்ணிக்கலாம். வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு கொஞ்சம் ரெண்டு தட்டு தட்டுனாலே அந்த விதைகள்லாம் கொட்டி வரும். இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். நன்றி தம்பி, நன்றி. கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பொழுது போகிறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போயிடணும். இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் தோட்டங்கிறதுனால கொசு தொல்லை இருக்கும் ஜாஸ்தியாக, கொசு வர ஆரம்பிச்சிரும்.
நாளைக்கு சாயந்தரம் தான் இனிமேல் கொஞ்சம் நேரத்தோடு வந்து மிச்ச விதையெல்லாம் எடுக்கணும். அதுக்குள்ளே ராத்திரிக்கு மழை வந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொட்டிடும். மழை வராமல் இருக்கணும். பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு.